Today headlines.
சிறையில் உள்ள டக்ளஸை சந்தித்த நாமல் ராஜபக்ச. தையிட்டி விகாரைக்கு எதிர்ப்பு, பிரித்தானியாவில் போராட்டம். டித்வா சூறாவளியினால் வீடுகளை இழந்தவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. வெனிசுலா மீதான அமெரிக்காவின் கோர தாக்குதல், கடும் கண்டனத்தை வெளியிட்டுள்ள ஜேவிபி. மன்னாரில் எஸ்டிஎஃப் ஆல் கைது செய்யப்பட்ட நபர் சோதனையில் கிடைத்த பொருட்களால் அதிர்ச்சி. யாழ் மாவட்ட அரசு அதிபரை சந்தித்த நயினாதீவு விகாராதிபதி. காதலுக்கு எதிர்ப்பு காட்டிய தந்தை, மூத்த மகனின் கொடூரச் செயல். ரணில் மீண்டும் நாடாளுமன்றம். சாரதி அனுமதி பத்திரம் தொடர்பில் வெளியான புதிய அறிவிப்பு.
தொடர்வது விரிவான செய்திகள்.
டித்வா சூறாவளியினால் வீடுகளை இழந்த குடும்பங்களுக்கு வழங்கப்படும் கொடுப்பனவை வழங்க ஆரம்பிக்க உள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். டித்வா சூறாவளியினால் வீடுகளை இழந்த குடும்பங்களுக்கு வழங்கப்படும் ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுப்பனவை ஜனவரி மாதத்தின் முதல் பத்து நாட்களுக்குள் வழங்க ஆரம்பிக்க உள்ளோம். அனர்த்தம் இடம்பெற்று ஒரு மாதம் கடப்பதற்கு முன்னர் சேதமடைந்த வீதிகளில் தொண்ணூற்றி ஒன்பது விதமானவற்றை புனரமைக்க எமது அரசாங்கத்துக்கு முடிந்துள்ளது. வீடுகளை முற்றாக இழந்தவர்கள் ஒரு வருடம் நிறைவடைவதற்குள் தமக்கான வீட்டை அமைத்துக் கொள்ள உதவுவதே அரசாங்கத்தின் நோக்கம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதி அன்று இடம்பெற்ற தையிட்டி போராட்டத்தின் போது தவத்திருவேலன் சுவாமி உட்பட ஐந்து தமிழர்கள் கைது செய்யப்பட்டமையை கண்டித்து பிரித்தானியாவில் போராட்டம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த போராட்டமானது பிரித்தானியா பிரதமர் அலுவலகத்தின் முன்பாக இடம்பெற்றுள்ளது. தாயகத்தில் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட விகாரைக்கு எதிராக தமிழ் மக்களால் முன்னெடுக்கப்படும் தொடர் போராட்டத்தில் கடந்த டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதி அன்று மதகுரு வேலன் சுவாமி உட்பட ஐந்து தமிழர்கள் இலங்கை போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். அதனை கண்டித்தும் தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட விகாரையை அகற்றக் கோரியும் இந்த போராட்டம் இடம்பெற்றுள்ளது. போராட்டத்தில் கலந்து கொள்ளும் அனைவரின் கையெழுத்துடன் இந்த விடயம் தொடர்பான மனு ஐக்கிய நாடுகள் சபை உட்பட அனைத்து வெளிநாட்டு தூதரகங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. நயினாதீவு விகாராதிபதி நவத்தகல பத்தும கீர்த்தி திஸ்ஸ யாழ் மாவட்ட அரசு அதிபர் மருதலிங்கம் பிரதீபனை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இச்சந்திப்பில் தையிட்டி விகாரை தொடர்பாக கலந்துரையாடப்பட்டதாகவும் மாவட்ட செயலாளரால் எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் தொடர்பாக விகாராதிபதி கேட்டறிந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது.
இபிடிபியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தாவை நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச நேற்று சந்தித்துள்ளார். டக்ளஸ் தேவானந்தா துப்பாக்கி காணாமல் போன வழக்கில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் நாமல் ராஜபக்ச மகர சிறைச்சாலைக்கு சென்றே டக்ளஸை சந்தித்து நலம் விசாரித்துள்ளார். மகரகம சிறைச்சாலை வளாகத்தில் வைத்து ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்ட நாமல், எம்பி புலி டயஸ்போராக்களை திருப்திப்படுத்துவதற்காகவே டக்ளஸ் கைது செய்யப்பட்டிருப்பதாக குற்றம் சுமத்தியுள்ளார். வெனிசுலா மீதான அமெரிக்காவின் தாக்குதல் மற்றும் அதன் ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவியை கைப்பற்றியது குறித்து மக்கள் விடுதலை முன்னணி ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. வெனிசுலாவின் சுதந்திரமான இறையாண்மை கொண்ட அரசை ஆக்கிரமித்து அதன் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதியையும் அவரது மனைவியையும் கடத்திய இந்த செயலை அதன் கட்சி கடுமையாக கண்டிப்பதாக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சுதந்திரமான இறையாண்மை கொண்ட நாடான வெனிசுலா மீது அமெரிக்கா படையெடுத்து அதன் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவியை கடத்திச் சென்றதை நாங்கள் கடுமையாக கண்டிக்கிறோம். உலகில் உள்ள எந்த ஒரு சுதந்திரமான இறையாண்மை கொண்ட அரசை போலவே வெனிசுலா மக்களும் தங்கள் எதிர்காலத்தையும் அதை யார் ஆள வேண்டும் என்பதையும் தீர்மானிக்கும் இறையாண்மை உரிமை உள்ளது. அதை மீற எந்த சக்திக்கும் உரிமை இல்லை. நவீன சமூகமும் மாநில நிர்வாகமும் மிகவும் நாகரிகமாக இருக்க வேண்டும் என்பது பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஜனநாயகம், மனித உரிமைகள் மற்றும் அவர்களின் சுதந்திரம் ஆகியவை உலகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கொள்கைகளாகும். எந்த காரணத்திற்காகவும் அவற்றை மீறுவதும் நாடுகளின் மீது இராணுவ தலையீடுகள் அல்லது படையெடுப்புகளை மேற்கொள்வதும் நவீன நாகரிக உலகில் நியாயப்படுத்தப்படவில்லை. இத்தகைய சூழ்நிலையில் வெனிசுலா மீது அமெரிக்கா மேற்கொண்ட பலவந்த இராணுவ தலையீட்டை உலகில் யாரும் அங்கீகரிக்க மாட்டார்கள் என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். வெனிசுலாவின் இறையாண்மை இருப்பு மற்றும் சுதந்திரமாக நாங்கள் நிற்கிறோம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மன்னார் போலீஸ் சிறப்பு அதிரடிப்படையுடன் இணைந்து இலங்கை கடற்படை மன்னார் பள்ளிமுனை பிரதேசத்தில் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையில் சட்டவிரோதமாக மீன்பிடிக்க பயன்படுத்தப்படும் வாட்டர் ஜெல் எனப்படும் நூற்று பதினைந்து வணிக வெடிப்பொருட்களுடன் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அதன்படி வடமத்திய கடற்படை கட்டளையின் இலங்கை கடற்படை கப்பல்கள் மன்னார் போலீஸ் சிறப்பு அதிரடிப்படையினருடன் இணைந்து நடத்திய இந்த சிறப்பு தேடுதல் நடவடிக்கையின் போது மன்னார் பள்ளிமுனை பிரதேசத்தில் சந்தேகத்துக்கிடமான ஒரு வீட்டை சோதனை செய்த போது இவைகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. குடும்பஸ்தர் ஒருவர் கூரிய ஆயுதத்தால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் மொனராகலை பிபிலை பிரதேசத்தில் நேற்று சனிக்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளது. அந்த பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு வயதுடைய நான்கு பிள்ளைகளின் தந்தையே வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார்.
இது தொடர்பில் இருபத்தி ஐந்து வயதுடைய அவரின் மூத்த மகன் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையான மேற்படி இளைஞர் யுவதி ஒருவரை காதலித்து வந்துள்ளார். இந்த காதலுக்கு தந்தை கடும் எதிர்ப்பு தெரிவித்து வந்துள்ளார். இந்த காதல் விவகாரம் தொடர்பில் நேற்று இரவு தந்தைக்கும் மகனுக்கும் இடையில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டு அது கைகலப்பாக மாறியுள்ளது. இதன்போது வீட்டில் மறைத்து வைத்திருந்த கூரிய ஆயுதத்தால் தந்தையை மகன் வெட்டி படுகொலை செய்துள்ளார். சாரதி அனுமதி பத்திரங்களை அச்சிடுவதற்காக எட்டு லட்சம் அட்டைகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். தற்போது அட்டை விநியோகம் நடவடிக்கைகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளன. இதுவரை இரண்டு லட்சத்தி நாற்பதனாயிரம் சாரதி அனுமதி பத்திரங்கள் அச்சிடப்பட்டு அவற்றை விநியோகிக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. தற்போது தற்காலிக சாரதி அனுமதி பத்திரம் வைத்திருக்கும் அனைவருக்கும் எதிர்வரும் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதிக்குள் நிரந்தர அட்டைகளை அச்சிட்டு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அட்டை தட்டுப்பாடு காரணமாக சுமார் நான்கு தசம் ஐந்து லட்சம் பேருக்கு தற்காலிக அனுமதி பத்திரங்களே வழங்கப்பட்டிருந்தன. இதில் எஞ்சியுள்ள இரண்டு லட்சத்தி பத்தாயிரம் அட்டைகளும் பிப்ரவரி இறுதிக்குள் அச்சிடப்பட்டு விநியோகிக்கப்படும். பொதுவாக மாதத்துக்கு அறுபதனாயிரம் முதல் எண்பதனாயிரம் புதிய சாரதி அனுமதி பத்திரங்கள் அச்சிடப்படுகின்றன. தற்போது போதிய அளவு அட்டைகள் ஓர்டர் செய்யப்பட்டுள்ளதால் இனிவரும் காலங்களில் அட்டை தட்டுப்பாடு ஏற்படாது என ஆணையாளர் நாயகம் உறுதியளித்துள்ளார். நெருக்கடி நிலையில் இருந்து ரணில் விக்ரமசிங்கவே நாட்டை மீட்டெடுத்தார். எனவே அவர் மீண்டும் நாடாளுமன்றம் வருவது நாட்டுக்கு நல்லது என்று எதிரணி நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். கடந்த கால அரசுகளை விமர்சித்து எழுபத்தி ஆறு வருட கால சாபம் என கூறிய தேசிய மக்கள் சக்தியினர் ஆட்சிக்கு வந்தனர். எனினும் என்பிபி ஆட்சியில் புதிதாக ஏற்படுத்தப்பட்டுள்ள மாற்றம் என்னவென்று கேள்வி எழுப்பியுள்ளார்.